எல்லோருக்கும் வணக்கம். இந்த நியூஸ் வந்துட்டு தினமலரில் வந்துருந்துச்சு. தினமலர் பத்திரிகையில் வந்திருக்கு இருபத்தி அஞ்சாந்தேதி செப்டம்பர் இருபத்தி ஐந்து. என்னன்னாக்கா, நம்ம கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்க நுழைவு வாயில் வந்துட்டு அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகுது, போக்குவரத்து நெரிசல் ஆகுதுன்னு சொல்லி அதை அகற்ற சொல்லி ஹைகோர்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்ற வாயிலையும் நீ அகற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நியூஸ் பேப்பரில் போட்டிருக்கு. இதையும் கொஞ்சம் பரிசீலிங்க ஆஃபீஸர்னு சொல்லிட்டு. நானும் தெரியாமல் தான் கேட்குறேன். எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இப்போ அது வந்துட்டு கோர்ட்லேருந்து சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவங்க சொன்னது கரெக்டு தான். ஏன்னா அங்கே வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதிகமான போக்குவரத்து அந்த இடத்துல ஏற்படுது, ஆக்சிடெண்ட் நடக்குது, அதனால் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதனால் அதை இதை அகற்றுங்க, இல்லைன்னா அது பெருசாக கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கரெக்டு தான். இங்கே வந்துட்டு என்ன இருக்குது, இப்படியே நம்ம ஒவ்வொரு இதையும் நம்மளுடைய மதுரையினுடைய முக்கியமானதெல்லாம் இப்படி வந்துட்டு போக்குவரத்து நெரிசல் இருக்குது நெரிசல் இருக்குன்னு அகற்றணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா நம்ம எல்லாத்தையுமே இழந்துட்டு கடைசியில் பொட்டாங்காடு மாதிரி தான் இருக்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம மக்களே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணும்னா பழசெல்லாம் இருக்கணும். இவ்வளோ நினைக்கிறவங்க மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி வந்திருக்கீங்களா? அங்கே எவ்வளோ டிராஃபிக் இருக்குது. அப்போ வந்துட்டு அந்த மீனாட்சி அம்மன் மாசி வீதி இதெல்லாம் பாருங்கள், அங்கெல்லாம் டிராஃபிக்காக தான் செய்யுது. அப்போ அதெல்லாம் தூக்கிடலாமா சொல்லுங்கள்? இல்லை, நீங்களாம் சொல்கிறத பார்த்தா இப்படி தான் இருக்குது. போக்குவரத்து நெரிசல் ஆக தான் செய்யும். சிட்டி பெருசாக பெருசாக இதுவும் ஆக தான் செய்யும். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி வந்துட்டு நியூஸ்லாம் போடுறாங்கன்னா அது அவங்களுடைய உரிமையை அவங்க போட்டிருக்காங்க, அது வேறு விஷயம். பட் மக்களாகிய நாமளும் அதை பற்றி யோசிக்கணும். சும்மா வந்துட்டு பொதுநல வழக்குன்னு சொல்லிட்டு அது இதுன்னு போடுறது கிடையாது. போட்டோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். இவங்க வந்துட்டு உடனே வந்துட்டு அது பண்ணியிருக்காங்க, உடனே இதையும் பண்ணுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நாளைக்கு இப்படியே போச்சுனாக்க நாளைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து டிராஃபிக் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லி அதையே எடுக்க சொல்லுவீங்க போல் இருக்கே எனக்கு. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தப்புங்க. இந்த இடத்துல எல்லாம் பஸ் ஸ்டாண்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. வர்ற வண்டி வருது, போகிற வண்டி போகுது. அப்படி இருக்கும்போது இங்கெல்லாம் என்ன ப்ராப்ளம்? அங்கே வந்துட்டு மா எம்ஜிஆர் இதில் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு இருக்குது மெயினாக. ஸோ வந்துட்டு அங்கே எல்லாமே வெளி மாநிலத்துலேருந்து வர்றது, வெளி அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்றது எல்லா வண்டியும் அங்கே தான் வருது. அதனால் வந்து அங்கே டிராஃபிக் ஜாஸ்தி ஆகுது. ஸோ அதனால் அதை எடுக்க சொல்கிறாங்க. அது காரணம் இருக்குது, கர கரெக்டு தான். அதுக்குன்னு எல்லாத்தையுமே எடுத்தோம்னா நம்ம மதுரை இந்த இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம மதுரைக்குள்ளே இருக்குன்னே தோணுது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நம்ம உள்ளே வரும்போது நம்ம வந்துட்டு மதுரைக்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் மதுரை எவ்வளோ வேணாலும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுங்கள், ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு மதுரைக்குள்ளே வந்துட்டோன்ற ஒரு ஃபீலிங்ஸ் வருது. ஸோ அதனால் இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியமாக இருந்தால் தான் நமக்கு அடுத்த தலைமுறைக்கு இப்போ வந்துட்டு நம்ம முன்னோர்கள் நம்ம கட்டி வச்ச கோயிலெலாம் இன்றைக்கி இருந்ததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ இதாக மதுரை வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயில் இவ்வளோ சிறப்பாக வந்துட்டு வந்திருக்கு. இதே மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்க இப்போ இப்போ ரீசெண்டாக கட்டியிருக்காங்கன்னா அப்போ அது இருந்தால் தான் நம்ம பசங்க நம்மளுடைய சந்ததியினர் வந்துட்டு ஓ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. எல்லாத்தையுமே அழிச்சிட்டா, எல்லா தடயத்தையும் அழிச்சிட்டா அப்புறம் என்ன யூஸ் இருக்குது சொல்லுங்கள். அதனால் தயவுசெய்து மக்களாகிய எல்லோரும் சிந்திங்க. போ பேப்பரில் எது வேணாலும் போடலான்னு சொல்லிட்டு போடுறாங்க, அதனால் அதுவும் தப்பு. ஸோ நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, ஆனால் எங்களுக்குன்னு ஒரு மண்டையில் மூளை இருக்குல்ல. அதனால் தயவுசெய்து மக்களாகிய அனைவரும் சிந்தித்து இதுக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கமெண்ட்டில் நீங்களே சொல்லுங்கள். மிக்க நன்றி.